மாடு மேய்ச்சிட்டு வந்தேன். பிள்ளைங்களா பசி எடுக்குது, என் பிள்ளைய போய் என்ன ஒரு ஸ்நாக்ஸ் வாங்கின்னு வாடா சொன்னேன். பான்பூரியாவது வாங்கின்னு வாப்பா சாப்பிட்லான்னா, ஏம்மா நீ வீட்டிலே செய்யுமா நம்ம சாப்பிட்லான்னு சொன்னான். வீட்டிலே நானே எல்லாத்தையும் போட்டு செஞ்சு எல்லாம் கும்பலாக சாப்பிட்றோம் பான்பூரி. இதுமாரி பிள்ளைங்களா நீங்கள் எல்லாமே இதுமாரி அம்மா அப்பா செஞ்சு கொடுக்க சொல்லி சாப்பிடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பூரி வாங்கியாந்து பொரிச்சு எடுத்து ரெடி பண்ணி ரெடியாக வச்சுட்டு பானி ரெடி பண்ணலாம் வாங்க. பானி ரெடி பண்ணுறதுக்கு தேவையான அளவுக்கு புதினா, பச்சை மிளகா, இஞ்சி, கொத்தமல்லி ஒரு வேண்டி எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விடணும். புளி கொஞ்சம் சேர்த்துக்கணும். இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அரைச்சி வடிகட்டி எடுத்துக்கணும். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி மிளகுத்தூள் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம் கேரட்டு நறுக்கி பொடியை மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுங்க. தேவையான அளவுக்கு உருளைக்கிழங்கு ஊற வச்சு பட்டாணி அவிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு எடுத்து பட்டாணி தோல் எடுத்துகிட்டு உருளைக்கிழங்கு பட்டாணி கார மிளகாத்தூள் போட்டு பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான். ரொம்ப பசியாக இருக்குது பசங்களாம், வாங்க சாப்பிட்லாம். உங்களுக்கு பிடிச்சதுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. டாட்டா, பாய் பாய்.